Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kalaivani Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு பருப்பே இல்லாத டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு தக்காளி சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படின்ற ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். இதை நீங்கள் பச்சையாக சேர்த்து செய்யறதை விட இந்த மாதிரி வதக்கி சேர்த்து செய்யும் பொழுது அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வெங்காயத்துக்கு 5 தக்காளி கணக்கு வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த தக்காளி கொஞ்சம் சத சதன்னு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சாம்பார் பொடி போடும்போது நல்லா சாம்பாரோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக விடாதீங்க. இதில் வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 பல் பூண்டு பச்சையாகவே போட்டுக்கிறேன். இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் தான். இப்போ இது எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கினதுக்கு அப்புறமா நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து நான் வதக்கி போட்டுக்கிறேன். தண்ணியில் கரைச்சி தான் போடுவாங்க, ஆனால் வதக்கி போட்டிங்க அப்படின்னா திப்பி திப்பியாக நிற்காது. இதோட கூடயே நம்ம கொரகொரப்பாக அரைச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கடலை மாவு வேற விட்டுருக்கோம், அது அப்படியே கட்டிப்படும். இது எல்லாமே சேர்த்து ஒரு கொதி விடணும். உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி நல்லா தலை தலைன்னு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பரான தக்காளி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.